வணக்கம் ஐயா, கருங்காலி மாலை போட்டால் நல்லது நடக்குமா சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, உண்மையாலுமே சத்தியமாலுமே கருங்காலி மாலை போட்டால் அது வேஸ்ட்டு தான். இது சோம்பேறிங்க ஏற்படுத்தினது. இவனுங்க திருடர்கள். இந்த கருங்காலி மாலையை பற்றி பேசுகிற பூரா திருடர்கள், அயோக்கியர்கள். எல்லாம் ஏமாத்துறது சாஸ்திரத்தில் இல்லை. நீங்கள் ஏமாறுறதுனால அவங்க ஏமாத்துறாங்க. உங்களுடைய பேராசை, உங்களுடைய பயம்தான். அதில் கடுகளவும் பிரயோஜனம் இல்லை. கருங்கால மாலை போட்டு உனக்கு நல்லது எதுவுமே நடக்காது, சத்தியமாக நடக்காது. இதெல்லாம் பித்தலாட்டக்காரங்க, காசுக்கோசரம் பித்தலாட்டம் பண்ணுறது. முதல்ல அப்படிதான் அந்த ஆம மோதிரம் வந்துச்சு, அப்புறம் விளக்கு வந்துச்சு, இப்போ கருங்காலி மாலை வருது, அப்புறம் வந்து எருக்கு மாலை வரும், கடைசியில் சாகும்போது போடுறது தான். லூசுங்க எல்லாம், மெண்டலுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நாங்கள் பண்ணுறது பிரோஜனம் வந்து ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேள்வி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிறிஸ் குட்மேன் சேனல். இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஜோசியம் பற்றிய தகவல்கள், தசாபுத்தி பலன்கள், அப்புறம் லக்ன பலன்கள் இதெல்லாம் போ போட்டிருக்கிறோம். முடிஞ்சால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்ருக்குறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.